வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பலாப்பழம் பொரியல், பலாப்பழ கொட்டையில் பொரியல் செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கேஜி அளவுக்கு பலாப்பழ கொட்டை எடுத்திருக்கேன். நம்ம பலாப்பழம் பாயாசத்துக்கு வாங்கினோம் இல்லையா பலாப்பழம், அதனோட கொட்டையும் தான். அதுக்கப்புறம் அது வந்து என்ன பண்ணணும்னா நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வச்சு நல்லா கொஞ்சம் வேக வச்சுருங்க. இந்த மாதிரி ஃபோர்க்கில் குத்துனாக்கா உள்ளே இறங்குனா போதும், ரொம்பவும் வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நல்லா பச்சை தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் சூடு இருக்கும்போதே உரிச்சிங்கன்னா தோல்லாம் வந்துடும். வந்து தோல் இந்த மாதிரி எல்லாத்தையும் தோல் எடுத்துகிட்டு நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு அடிகனமாக இருக்கிற ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதை சேர்க்குறேன். தோலை உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி இதை சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இப்போவே கொஞ்சம் உப்பு சேர்த்தா கூட கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த பலாப்பழம் பொரியல் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரே ஸ்பூன் போடுறேன். உங்கள் வீட்டு மிளகாத்தூள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள் அதையும் சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பலாக்கொட்டை, அதெல்லாம் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து அப்படி வரணும். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப வேக வைக்கல இல்லையா, அதனால் இந்த மசாலாலாம் அப்போ தான் கொஞ்சம் உள்ளே ஏறி நல்லாயிருக்கும். இது வந்து பலாப்பழக்கொட்டை ரொம்ப வெந்துடக்கூடாது. அப்புறமா நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இதுக்கு வைக்கும் இல்லையா பூரிக்கு, அந்த மாதிரி ஆகிடும். இப்போது அது ஒரு சிம்மில் வச்சுருங்க, அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போது ஒரு சின்ன உரலில் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் அதையும் சேர்த்துட்டு நல்லா பெப்பர் மிளகு கொஞ்சம் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இப்போ அது இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து நான் அந்த ஜாதி பத்திரியும் வந்து ஒரு பட்டை போட்டிருக்கேன் சின்னதாக, நல்லா வாசனையாக ஃப்ளேவராக இருக்குன்றதுக்காக. பாருங்கள், சூப் நம்மளுக்கு இந்த மட்டனை பொரியல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும். அப்போ தான் கடாயிலே இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நான் சாதத்துக்கு கூட சர்வ் பண்ணுறேன். Thank you.